அனைவருக்கும் வணக்கம். நெல் கிடங்குகள் அமைப்பதற்காக ரூபாய் 309 கோடி கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி செலவு பண்ணுச்சு, எங்க போனுச்சுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு. நியாயமான கேள்வியா தான் தெரியுதுங்க. திமுக ஆட்சியில சேமிப்பு கிடங்குகள் அமைக்கிறதுக்காக 309 கோடி ரூபாய் செலவிட்டோம், அதுக்காக நிதி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பணமெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. கரெக்டா தானே கேட்டிருக்காரு. ஆமாங்க, தமிழக நெல் விவசாயிகளுக்கு நெல் வாக்குறுதிகள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நாங்க வாங்கிக்கிறோம், நாங்களே விற்கிறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. சோ அதை ஒன்னையுமே நிறைவேற்றாம இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நெல் கொள்முதல் பண்றதுக்காக தாமதத்தை ஏற்படுத்துறாங்க. அப்புறம் ஏதாவது ஒண்ணுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சு போச்சு அப்படின்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மத்திய அரசுக்கு நாங்க கடிதம் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சாடல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கிறாரு. ஆமாங்க, அதாவது ஏமாற்ற வேலைன்னா எந்த மாதிரி நடத்திட்டு இருக்காங்கன்னா, போன வருஷம் திமுக ஆட்சியில சேமிப்பு கிடங்குகள், உணவு கிடங்குகள் அமைக்கிறதுக்கு 309 கோடி ரூபாய் செலவிட்டதாக திமுக கவர்மெண்ட் சொல்லியிருந்தது. விவசாயிகள் இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நெல்லை காய வைக்கணும் அப்படின்னா ரோட்ல தான் காய போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்குது. அப்ப அந்த 309 கோடி ரூபாய் எங்க, நீங்க எதுக்காக இந்த போய் அனௌன்ஸ்மெண்ட் பண்றீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. திமுக கவர்மெண்டோடைய ஊழல், அவங்க பண்ற தப்புனால வந்து பாத்தீங்கன்னா தமிழக நெல் விவசாயிகள் இன்னுமே ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா நெல் மூட்டைகள் எல்லாம் மழையில நனையாம பாதுகாக்கிறதுக்காக நிறைய வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து காய வர வைக்கணும். சோ அதுக்காக கிடங்குகள் இல்லாம அவதிப்படுறாங்க விவசாயிகள். அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும். ஆனா அவரு என்ன பண்ணுவார் தெரியுங்களா, நம்ம ஸ்டாலின், நம்ம மத்திய அரசு எங்களுக்கு உதவல, மத்திய அரசு எங்களுக்கு நிதி வழங்கல, இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்காரு. அந்த பாதுகாப்பான கிடங்குகளை எல்லாமே வந்து ப்ராப்பரான இடம், கவர்மெண்டோட இடம் எடுத்து தேர்வு செஞ்சு அந்த இடங்கள்ல வந்து இதெல்லாம் பாதுகாப்பு செய்யணும் நெல்லெல்லாம். ஆனா நடப்பு சீசன்ல இது வரைக்கும் 14.18 லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குது. மாவட்ட வாரியா ஒவ்வொரு மாவட்டத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா கிடங்குகள் வசதிகள் மதிப்பாய்வு செஞ்சு புதிதாக தற்காலிக கிடங்குகளை அமைக்கணும். அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா இது போர்க்கால அடிப்படையில நுகர்பொருள் வியாபார கழக அதிகாரிகள் இதையெல்லாம் பண்றாங்க. அரசோட பயன்பாட்டுல இல்லாத கட்டடங்கள், மற்ற துறைகளுடைய கிடங்குகளையும் தற்காலிக சேமிப்புக்கு பயன்படுத்துற நடவடிக்கைகளையே ரொம்ப வேகமா இதை பண்ணணும். ஆனா இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அதாவது வாகனங்கள்ல லாரிகள் எல்லாம் வந்து மூட்டைகள்லாம் நெல் கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகளை இறக்குற ஆள் இல்லாம தவிச்சிட்டு இருந்தாங்க. கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரசுடைய ஆலைகளுக்கும் சேமிப்பு கிடங்குகளுக்கும் சீக்கிரமா அனுப்பணும், தாமதமே இல்லாம லேட் பண்ணாம அனுப்பணும். திறந்தவெளி சேமிப்பு நிலையங்கள்ல இருக்கிற நெல்லை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. அதையும் அவங்க பண்றாங்களா? அதை மேற்பார்வையும் விடணும். நடவடிக்கைகள்லாம் உடனடியா எடுத்தே ஆகணும். சோ கொள்முதல் செய்யப்பட்ட எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கலெக்டர்களோட மாவட்ட வாரியா இருக்கிற கலெக்டர்களோடு இணைந்து ஒருங்கிணைப்பு குழு மூலமா அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற பணியை தமிழக அரசு செய்யுதா?
ஆனா இதை செய்யாம அவங்க மத்திய அரசு எங்களுக்கு உதவல, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது அப்படின்னு எப்ப பாரு குறை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க செலவு பண்ணின அந்த தொகைக்கான மதிப்பிடம் எங்கே, அந்த தொகைக்கான இடம் எங்கே, அந்த தொகை எங்க போச்சு, சும்மா வாய் சவடால் மட்டுமே விடுறாங்க, அறிக்கைகள் மட்டுமே விடுறாங்கன்னு கேக்குறாங்க. இவர் கேட்கறது என்னமோ நியாயமா இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. வருஷம் வருஷம் இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. வருஷம் வருஷம் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு எங்களுக்கு உதவல அப்படிங்கிறாங்க. ஏன் மழை நெல்லை வந்து பாத்தீங்கன்னா நனைய விடணும்? அது எதுக்காக வந்து அதை இறக்கி போடுறதுக்கே ஆள் இல்லாம லைன் கட்டி லாரிகள் நின்னுட்டு இருக்கு. அதை ஏன் அது வரைக்கும் விடணும்? அதுக்கப்புறம் அந்த தொழிலாளர்களை கொண்டு வந்து அந்த நெல்லை வாங்கி நெல்லை பத்திரப்படுத்தி நெல்லை பாதுகாப்பு படுத்தி அதை பத்திரமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம் ஏற்படுது? அப்பதான் தமிழக அரசு துரிதமாக செயல்படலையோ அப்படிங்கிற ஒரு டவுட் அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. அவருடைய கேள்விகள் மூலமாவே நமக்கும் அந்த டவுட் வந்திருக்குது. ரொம்ப சரியான கேள்வி. நமக்கும் அந்த டவுட் இருக்கு, மக்களான நமக்கும் அந்த டவுட் இருக்குது. பார்ப்போம் அதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லுதுன்னு. நன்றி, வணக்கம்.